நித்ரா மேட்ரிமோனி பல லட்சம் தமிழர்களின் நம்பகமான நம்பர் 1 மேட்ரிமோனி. திருமணம் செய்ய உடனே பதிவு செய்யுங்கள் நித்ரா மேட்ரிமோனியில்.
நாங்கள் ராசிபுரத்துலேருந்து வரோங்க. பையன் வந்து ரத்தினவேலு, அதுக்காக வரன் பார்க்கறதுக்காக வந்தோங்க. இங்கே வந்து பதிவு பண்ணுறது கொடுத்தோம். அந்த மேடம் வந்து எல்லாமே கிளியராக கேட்டு வாங்கிட்டாங்க. எல்லாமே தெளிவாக பதிவு பண்ணிட்டாங்க. அந்த மேட்ரிமோனி ஆப்பை எப்படி யூஸ் பண்ணணும்னு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. எங்களுக்கு வந்து திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு.
ஆ.
வணக்கங்க, சேலத்துலேருந்து வந்திருக்கோம். வர நல்லா இது பண்ணுறாங்க, கைட்னஸ் நல்லா பண்ணுறாங்க. நிறைய இடத்துல போயிருக்கோம், நிறைய இடத்துல ஏமாற்றிருக்காங்க. பட் இங்கே நல்லா இது பண்ணுறாங்க, கைட் பண்ணுறாங்க.
வாட்ஸ்அப்பில் பார்த்து வந்தீங்களா?
இல்லை, எங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்து வந்திருக்கோம்.
வாட்ஸ்அப்பில்.
வாட்ஸ்அப்பில்
உங்கள் ஓகே.
பையனுக்கு தாங்க வரன் பார்க்க வந்துருக்குறோம். நல்லா பேசுனாங்க, நல்லா கவனிச்சாங்க.
ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு டைம் எவ்வளோ எடுத்துக்கிட்டாங்க சார்?
இல்லை, சீக்கிரமாக குயிக்காக 5 மினிட்ஸ்லேயே முடிச்சிட்டாங்க.
சீக்கிரம் நல்லா ஹோல்டாக பேசுனாங்க.
நீங்கள் கேட்ட டவுட்ஸ் எல்லாம் எல்லாம்.
இல்லை, நல்லா நல்லா எல்லாமே கிளியர் பண்ணிட்டாங்க.
எல்லாம் கிளியர்.
நான் திருச்செங்கோடுலேருந்து வரேங்க. பொண்ணுக்காக வரன் பார்க்க பதிவு பண்ணலான்னு வந்தேன். நித்ரா மேட்ரிமோனியில் பதிவு பண்ணிக்கிறேன். நல்லா தமிழ் இதுலேயே இது பதிவு பண்ணி கொடுத்தாங்க. நல்லா இது பண்ணி கொடுத்தாங்க. எப்படி பார்க்குறது, என்ன செய்கிறது, என்னங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. நீட்டாக புரிஞ்சுது. நான் பார்த்து இது பண்ணி.
என் பேர் சூர்யா, நான் ஈரோட்லேருந்து வரேன். நான் ஃபஸ்ட் டைம் வந்து நித்ரா மேட்ரிமோனியில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். கஸ்டமர் சர்வீஸும் பரவாயில்ல. பேமெண்ட்டும் நம்ம என்ன பிளான் வேணும் என்ன ஏதுன்னு விசாரித்து நம்மளுக்கு என்ன அதெல்லாம் பார்த்து பண்ணி கொடுக்குறாங்க. நிறைய ப்ரொஃபைல்ஸும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி சேம் டைம் நம்மளுக்கு ஏதாவது இப்போ தேவைப்படுது அப்படின்ற பட்சத்துக்கு நம்ம பார்க்குற ப்ரொஃபைலில் ஏதாவது நீட் இருக்குது அப்படின்னாலும் கால் பண்ணால் உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு, எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்ததுங்க நித்ரா மேட்ரிமோனி பற்றி. அதை பார்த்துட்டு தான் நாங்கள் இங்கே ஆஃபீஸ்க்கு வந்தோம். நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் பையனுக்காக மேட்ரிமோனியில் பதிவு பண்ணது. எங்களுக்கு திருப்தியாக இருந்தது. நாங்கள் பயந்துக்கிட்டே வந்தோம், ஏதாவது ஃப்ராடாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி. இப்போ அதெல்லாம் இல்லாமல் நாங்கள் கிளியராக இருக்கிறோம். நாங்கள் இது வரைக்கும் அந்த மாரி பார்க்கல, ஆனால் கேள்விப்பட்டது தான். அதனால எந்த மேட்ரிமோனிக்கும் நாங்கள் போகலைங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தனால எங்களுக்கு இதுவே ரொம்ப திருப்தியாக இருக்குது. இந்த அமௌண்ட்டுக்கு இந்த வரன் வரும், இவ்வளோ வரும் அப்படின்னு எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு பிடிச்ச ஸ்கேமை நாங்கள் எடுத்துருக்குறோம்.
நீங்கள் கைகோர்க்க நாங்கள் கரம் தருகிறோம். நித்ரா மேட்ரிமோனி, இது நம்ம ஊரு மேட்ரிமோனி.